செந்தில் ஆண்டவா, இத்தனை வருஷமா புது புடவை கட்டி பொன்னகைகளை போட்டு கணவன் வீட்டுல இருந்து பிறந்த வீட்டுக்கு பெருமையோட வந்து போற பொண்ணு மாதிரி உன் கோயிலை என் தாய் வீடா நினைச்சு வந்துட்டு இருக்கிற என்ன இன்னைக்கு இரவல் நகையோட கொண்டு வந்து நிறுத்திட்டியே, இது நியாயமா? முருகா, நாங்க ஆயிரந்தா தவறு பண்ணி இருந்தாலும் அதையெல்லாம் மன்னிச்சு எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுப்பா.
ஏய், என்ன பாக்குற? எடு நகைய.
ஐயோ, மாட்டேன் மாட்டேன்.
குடுக்கலைன்னா கொன்னுருவேன்.
இந்தாப்பா, அந்த டிரான்ஸ்பார்மர் மாத்துற வரைக்கும் இப்படித்தான் அடிக்கடி ஃபீஸ் போயிட்டு இருக்கேன்.
ஏய், நீ இங்கேயா இருக்க?
அடே நீயா? இனிமே நீ தப்ப முடியாது. எங்கே உன் கூட்டம் சொல்லிடு. இந்தாங்க. Thank you inspector. Welcome.
தேவர் குடியோனே, இரவல் நகையோட வந்த எனக்கு ஒரு ஆபத்தை உண்டாக்கி அது மூலமா சொந்த நகையை திருப்பி கொடுத்த தெய்வமே
முருகா, கெட்டவனோட கூட்டுசேர இருந்த என்ன நகைய பறிச்சு அதன் மூலமா அதை தடுத்து நிறுத்தி எங்க கௌரவத்தை காப்பாத்தின கடவுளே.
முருகா, இப்படி நிழல் போல தொடர்ந்து எங்களை காப்பாத்திட்டு இருக்கிறோம். எதிர்காலத்தை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை.
ஆமாப்பா, எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒண்ணுதான். வாழ்நாள் முழுவதும் வழக்கம் போல சஷ்டி விரதத்துக்கு வந்துகிட்டே இருப்போம்.
தாய்மார்களே, பெரியோர்களே, வள்ளியம்மையை திருடன் துரத்திய பொழுது விளக்கணுங்க எப்படி? மின்சார கோளாறா? இல்லை. பின் எப்படி? கூறும் அடியார்கள் வினை தீர்ப்பதற்கென்றே ஆறு முகங்களில் ஒரு முகத்தை கொண்டு யார் எந்த நேரத்திலே கூப்பிடுவார்களோ அந்த அபயக்குரல் எங்கிருந்து வருமோ அவளை காக்க வேண்டுமே என்று கடற்கரையோரம் காவல் இருக்கும் செந்திலாதிபன் காதுகளிலே அந்த வள்ளியம்மையின் அபயக்குரல் விழுந்தது. விளக்கை அணைத்தான், பக்தரை காப்பாற்றினான். அக்கிரமங்களை புரிந்து வந்த அசுரரை அழித்து அமரரை காப்பாற்றிய இடமல்லவா அந்த செந்திலம்பதி. தஞ்சம் என்று தன்னையே நம்பி வந்த அடியார்களை திருடனிலிருந்து மட்டுமல்ல காதலிடமிருந்தும் காப்பாற்றுவான் செந்தில் கந்த பெருமான்.